ஆகஸ்ட் 12ஆம் தேதி அன்னைக்கு Karnataka முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அது என்ன அப்படின்னா, Karnataka அரசு, Karnataka அரசு சார்ந்த பல நிறுவனங்கள், பஞ்சாயத்து யூனியன்ல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டும், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் department, எல்லாருமே state bank of India மற்றும் punjab national bank, இந்த ரெண்டு பேங்க்ல இருக்கிற அக்கௌண்ட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உடனடியாக க்ளோஸ் பண்ணணும். பண்ணிட்டு அங்க இருக்கிற டெபாசிட் அது இது என்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துடணும். அந்த பேங்கோட சகவாசமே வச்சுக்க கூடாது, ஜீரோ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிக்கை கூட்டிருக்காரு. தன்னுடைய கவர்மெண்ட் அந்த மாதிரி செய்ய போகுது அப்படின்னு சொல்லி அதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து வர 20/9/24 செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு உள்ள நான் க்ளோஸ் பண்ணிட்டோன்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எனக்கு வந்து ரிப்போர்ட் அனுப்பணும், சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அவசர அவசரமா எல்லாரும் என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நாட்டுக்குள்ளேயே ஒரு சலசலப்பையும் ஒரு அதிர்வுகளையும் ஏற்படுத்துது. எதனால இப்படி செஞ்சாரு, ஏன் செஞ்சாரு, என்ன காரணம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கணும். இவர் இந்த மாதிரி செஞ்ச உடனேயே நீங்க நம்ப மாட்டீங்க, ட்விட்டர் மற்றும் பல சமூக வலைதளங்கள்ல வந்து சித்தராமையாவை பாராட்டி பேசியிருக்காங்க பல பேர். ஆயிரக்கணக்கான ட்விட்டர் போயிருக்குன்னா இந்த ரெண்டு பேங்கை பத்தியும் பயங்கரமா குறை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பரப்புரை சமூக வலைதளங்கள்ல செய்யப்பட்ட பரப்புரை வந்து எப்படி இருக்குன்னா, இந்த ரெண்டு பேர் பேங்க் மேலையும் பொதுமக்கள் நம்பிக்கை இழக்கணும் அப்படிங்கிற மாதிரி பரப்புரை செஞ்சிருக்கு இதுல எல்லாரும் ரைட். இந்த மாதிரி பரப்புரை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ராஜ்யசபா எம்பி, பிஜேபி MP லஹா சிங் சிரோயா, LS சிரோயான்னு வச்சுக்கோங்க. அந்த சிரோயா வந்து உடனே ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தன்னிச்சையா செயல்படுறது, திடீர்னு ஒரு அறிக்கை விடுறது மிகப்பெரிய சந்தேகத்தை கலப்புது அப்படின்னு. எதனால இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவரு, நான் ஏன் இதை உங்ககிட்ட கேட்கறேங்கிறதுக்கு சில தகவல்களை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நேஷனல் பேங்கை குறிப்பா எதுக்கு டார்கெட் பண்றீங்க, அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு 187 கோடி ரூபாய் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அதுக்கு மாற்றப்பட்டிருக்கு, பல இந்த ரெண்டு பேங்க்ல இருந்து அங்க மாற்றப்பட்டிருக்கு, அது ஒண்ணு. அதை தவிர அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மாத்தி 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 டிரான்சாக்ஷன் பண்ணி ஹைதராபாத்ல இருக்கிற சில டிரான்சாக்ஷன் அங்க மாறி இருக்கு, அதை பத்தி விசாரணை இன்னும் ஆரம்பிக்கணும், அதை பத்தி ஒன்றும் தெளிவா ஒண்ணுமே வரவே இல்லை, செய்தியே வரல அப்படிங்கிறத சொல்லிட்டு, இதன் காரணமாக ஒரு ஃபார்மர் மினிஸ்டர், அதாவது பி நாகேந்திரா அப்படிங்கிற வந்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்கிட்ட விசாரணைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எதனால மாத்தினாங்க டிரான்சாக்ஷன், எப்படி யூனியன் பேங்க், இந்த பேங்க்ல இருந்து யூனியன் பேங்க்குக்கு போய் யூனியன் பேங்க் வழியா அங்கிருந்து ஏதோ ஹைதராபாத்ல சில பேருக்கு போய் சேர்ந்திருக்குங்கிறத நாகேந்திரா வந்து இன்னும் சொல்லல, அதை பத்தி விசாரணைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது மூணாவது பாயிண்டா வச்சுக்கணும். நாலாவதா இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு அவர். அது என்ன அப்படின்னா, P Chandrasekhar, account superintendent of Karnataka, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Maharishi Valmiki scheduled tribe development corporation அந்த இதுல வந்து நிறைய பணம் யூபிஐல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்குக்கு, இன்னொரு பேங்க்ல இருந்து அடுத்த பேங்க்குக்கு அப்படி பண்ணி அது வேற எங்கேயோ போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் எதுல சொல்லியிருக்காருன்னு தான் நம்ம குறிப்பா கவனிக்க வேண்டியது. தான் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்னாடி ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு, நோட்டு. அதுல இதை எழுதி வச்சுட்டு அவர் தற்கொலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சூசைடல் நோட் அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து இந்த எஸ்எல் சிரோயா வந்து வெட்ட வெளிச்சமா எல்லாத்தையும் போட்டு சொல்லியிருக்காரு. அவர் வேற சூசைட் பண்ணிட்டாரு. எதனால சூசைட் பண்ணாரு, மிரட்டினாங்களா என்ன ஒண்ணுமே தெரியல. ஆனா ஏதோ தகுடு தத்தங்கள் நடந்திருக்கு, நடக்கக்கூடாத செயல்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி, இதுல ஃப்ராடு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அவர். சரி, அப்படியே இருந்தாலும் நீங்க ஸ்டேட் பேங்க்லயும் இல்ல பிஎன்பிலையும் ஏதோ சில, அதாவது சித்தராமையா என்ன சொல்லியிருக்காருனாக்க, சில மால் பிராக்டிசஸ் நடந்திருக்கு, அதாவது இன்அப்ரோப்ரியேட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு பிரஸ் மீட்ல. அப்பனா அந்த இன்அப்ரோப்ரியேட் டிரான்சாக்ஷன் என்னன்னு நீங்க ப்ரோவ் பண்ணணுமே தவிர கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாரையும் நீங்க அதுல வந்து அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்றது வந்து தான் சந்தேகத்தை கிளப்புது அப்படிங்கிறாரு ஒரு பாயிண்ட். இன்னொன்னு என்ன சொல்றாரு, ஏதாவது பிரச்சனைனா இந்த எல்லா நேஷனலைஸ்டு பேங்க் தவிர மற்ற பேங்க்குக்குமே சேர்த்து உங்களுக்கு ஆர்பிஐ மேல இருக்கு, அவங்க தான் அத்தாரிட்டி, அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். எதுவுமே செய்யாம தன்னிச்சையா ஏன் க்ளோஸ் பண்ணீங்க, இதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கு நடுவுல நம்ம வந்து இந்த சித்தராமையா வந்து க்ளோஸ் பண்ணும்போது உண்மையை சொல்லலை, ஆனா எல்லாருக்கும் என்ன தெரிய வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏதோ ஒரு அசம்பாவிதமான டிரான்சாக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா நடந்திருக்கு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல வந்து KIADB, அதாவது Karnataka state pollution control board அப்படிங்கிறது, அவங்க வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கினுடைய ஒரு பிரான்ச்சில் வந்து 25 கோடி ரூபாய் டெபாசிட் வச்சிருந்திருக்காங்க. அந்த 25 கோடி ரூபாய் மெச்சூரிட்டி ஆகி கிடைக்கும் போது அந்த பேங்க் என்ன பண்ணிருக்குன்னா 13 கோடி தான் திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு வந்து, Karnataka ஸ்டேட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு வந்து 13 கோடி தான் திருப்பி கொடுத்துருக்காங்க. மிச்சம் 12 கோடி அவங்க கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா ஏதோ லோன்ல அட்ஜஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு உதாரணம். இரண்டாவதா நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து ஸ்டேட் பேங்கோடைய மைசூர் பிரான்ச்சில் செஞ்சிருக்காங்க. Karnataka industrial area development board, Karnataka area industrial development board, அந்த போர்டுல வந்து அவங்க வந்து ஒரு 10 கோடி டெபாசிட் வச்சிருந்திருக்காங்க. அந்த 10 கோடியுமே வந்து மெச்சூர் ஆனதுக்கு அப்புறமா கொடுக்கல ஸ்டேட் பேங்க். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, ஸ்டேட் பேங்க்ல எப்படி வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ஆச்சோ அதே மாதிரி ஸ்டேட் பேங்க்லயும் இருக்கிற எம்ப்ளாயிஸ் ஏதோ ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது எல்லாமே முறையற்ற டாக்குமெண்ட்ஸு, வேற யாரோ பொய் கையெழுத்து போடுறது, இது மாதிரிலாம் செஞ்சு யாரோ ஒருத்தருடைய லோனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸ்டேட் பேங்க் வேற இந்த மாதிரி மைசூர் ரோடு பிரான்ச்சில் இருக்கு. ஸோ இது வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிக்க வேண்டியது, கடுமையாக ஆக்ஷன் எடுக்கணும். யார் இந்த தப்பு பண்ணியிருந்தாலும், யார் இந்த ஃப்ராடை பண்ணியிருந்தாலும் அவங்கள உடனடியாக கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணி செய்யணும். அதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இதை வந்து சித்தராமையா சொல்லவே இல்லை. இதை பற்றி இது பேப்பரில் வந்த செய்தி தான், இது மற்ற ஊடகங்களில் வந்த செய்தி தான், குறிப்பாக செய்தித்தாள். அதுவும் நான் திருப்பி சொல்கிறேன், லோக்கல் நியூஸ் பேப்பரில் எதுவுமே வரல. ஈவன் தமிழ்நாட்டில் கூட லோக்கல் நியூஸ் பேப்பரில் எதுலையுமே வரல. இது வந்து எதுலலாம் வந்திருக்குன்னா Financial Times, moneycontrol.com, Financial Express, இந்த மாதிரி இதில் தான் வந்திருக்கு. இது மாதிரி இடத்துல தான் எக்கனாமிக் டைம்ஸ் இதில் தான் வந்திருக்குது. ஸோ அதுபடி நம்ம பார்த்தோம்னா இவர் ஏன் இதவே சொல்லவே இல்லை? இது ஒரு காரணமாக சொல்லியிருக்கலாமே, எதுக்காக இது? இது அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுத்த விஷயத்துக்கு வந்தோம்னாக்கா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கிரெடிட் சைட்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இது வந்து ஒரு ரேட்டிங் ஏஜென்சி. இந்த ரேட்டிங் ஏஜென்சி வந்து இது வந்து ஒரு சப்சிடரி ஆஃப் ஃபிட்ச், FITCHன்னு வருவாங்க. ஓகே, அந்த ஃபிட்சோட rating, Standard and Poor, Moody's, இந்த மாதிரிலாம் இருக்கு. அது மேல வந்து இந்த ஃபிட்ஜும் ஒன் ஆஃப் the ரொம்ப டாப் மோஸ்ட் ரேட்டிங் ஏஜென்சி, அதனுடைய சப்சிடரி மாதிரி இது. அந்த கிரெடிட் சைட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. சித்தராமையா எப்படி 12ஆம் தேதி சொன்னாரோ அதுக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தது. செபி சேர்மன் மேல குற்றச்சாட்டு வச்சு, ஊழல் குற்றச்சாட்டுன்னு. இப்ப சித்தராமையா சொன்னாரு, அதுக்கு உடனே அதை தொடர்ந்து வந்தது கிரெடிட் சைட்ஸனுடைய ரிப்போர்ட்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 2-3 பேங்க் வந்து ஸ்டேட் பேங்க், pnb இதெல்லாம் லீட் லெண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்டேட் பேங்க் வந்து 27,000 கோடி கடனும், pnb Punjab national bank வந்து 7,000 கோடி ரூபாய் கடனும் அதான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நஷ்டத்துல நடத்துற கம்பெனி, அவங்களுக்கு வந்து கடன் வாங்குவதற்கு தகுதியற்றவர்கள், not credit worthy, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்களுடைய தகுதிக்கு மீறி கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு நிறைய அதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணி ஒரு ரிப்போர்ட் மாதிரி தயாரிச்சு அவங்க உடனே so Hindenburg, Siddaramaiah announcement, credit சைட்ஸினுடைய report வரிசையாக வருது. ட்விட்டரில், சமூக வலைதளங்களில் 2 நேஷனலைஸ்டு பேங்க்குக்கு எகென்ஸ்டாகவும் நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி பரப்புரை, 4 கார்னர்லேருந்து அட்டாக் ஆயிருக்கு. ஒரு விஷயம் நம்ம இங்கே புரிஞ்சுக்கிறது வேண்டியது என்னன்னாக்கா, இந்த 2 பேங்க்குமே இன்னைக்கு உலகத்துக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த பேங்குகள். ஒரு காலத்துல மோடி கூட கிண்டல் பண்ணியிருந்தாரு, இது ஒரு மாதிரி ஏளனமா பார்லிமெண்ட்லேயே சொன்னார், ஃபோன் பேங்கிங்னா எனக்கு இப்போதான் என்னன்னு தெரிய வந்தது. கடந்த 10 ஆண்டுக்கு முன்னாடி, அதாவது என்டிஏ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2.5 லட்சம் கோடி வரைக்கும் என்பிஎன் நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸ் அது வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்குக்கு இருந்தது அதாவது கூறப்படுகிறது. இது வந்து அந்த பேங்கை ரொம்ப போட்டு அமுக்கி யாருமே பணம் கொடுக்க முடியாம, வெளிநாட்டுல பேங்க்ல இருந்து சீப்பாக கடன் வாங்க முடியாம இதெல்லாம் ரொம்ப அவஸ்தைக்கு உள்ளானாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா இதை குறைச்சாங்க. அந்த என்பிஏ இருக்குல்ல அதை ஒதுக்கிடு, இனிமேல் ஃப்ரெஷ் ஸ்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்க. மத்திய அரசு தான் அந்த ஸ்டெப்லாம் எடுத்தது. அதுக்கு கமிட்டியெல்லாம் போட்டு எல்லாம் உட்காந்து பேசி தான் தீர்மானம் போட்டு தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து இது வந்து 2017லயே ஆரம்பிச்சாச்சு. அதாவது reconstruction of public sector banks அப்படிங்கிறத ஆரம்பிச்சு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஹெச்டிஎஃப்சியில் போய் ஃபோன் பண்ணி இந்த ஆள் வராரு அவருக்கு லோன் கொடுன்னு சொல்ல முடியாது. ஸ்டேட் பேங்க்ல சொல்ல முடியும். ஏன்னா அது ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருது. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யார் இருந்தாங்கன்னு அவர் சொன்னால் கேட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி இருந்த காலம் அது 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த இடத்துல இந்த என்பிஏ எல்லாம் இதுவாகி 2017ல இந்த கரெக்டிவ் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து reconstruction of public sector bank செஞ்சு இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னா பலாயிரம் கோடி ரூபாய் ஒட்டுமொத்தமா எல்லா பேங்க்கும் எடுத்துக்கோங்க மிகப்பெரிய லாபத்துக்கு வந்துட்டாங்க. ஆப்ரேஷனல் எபிலிட்டி, நல்ல ஸ்க்ரூட்டனி பிஃபோர் the loan, கண்டபடி நினைச்ச மாதிரிலாம் கொடுக்கறது கிடையாது. எல்லாத்தையும் சிபில் ஸ்கோர் பார்க்கறது, இது மாதிரிலாம் பல விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க, நல்லா முன்னேற்றிட்டாங்க. இதை தவிர அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க எபிட்டா அப்படின்னுவாங்க, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. அது வந்து earnings before interest tax and depreciation அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி 21,800 கோடி அதானி கம்பெனிக்கு ப்ராஃபிட்டா வந்திருக்கு போன மார்ச் 24ல. அவங்க மொத்தமா வாங்கியிருக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு 27,000 கோடி, அப்புறம் ஸ்டேட் பேங்க், அப்புறம் பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து ஒரு 7,000 கோடினா 34,000 கோடி. 34,000 கோடிக்கு எகென்ஸ்டா அவங்க 21,800 கோடி அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க. எந்த விதத்துல தகுதி இல்லை அப்படின்னு கொஸ்டின் ஒருத்தர் ரெண்டு பேர் எடுத்து சொன்ன உடனேயே இந்த கிரெடிட் சைட்ஸ் உடனே ஒரு இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நாங்க வந்து கால்குலேஷன்ல ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால அந்த ரிப்போர்ட்டை திருப்பி எடுத்துட்டு வேற ரிப்போர்ட் தரோம்னு சொல்லிட்டு இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தோம். நம்பகத்தன்மை யார் மேல இல்லை சொல்லுங்க. நம்ம மத்திய அரசின் கீழே இருக்கிற பொது நிறுவன பேங்குகளான ஸ்டேட் பேங்க் மேலேயோ இல்ல பஞ்சாப் நேஷனல் பேங்க்லயோ நம்பகத்தன்மை இல்லையா, இல்ல கிரெடிட் சைட்ஸ் மாதிரி ஆர்கனைசேஷன் மேல நம்பகத்தன்மை இல்லாம போகுதா அப்படிங்கிறது நமக்கு புரியப்படுது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இதுல வந்து பல பிரபலங்களும் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து முன்னாள் director of finance Mohandas Pai அப்படின்னு இன்ஃபோசிஸ் கம்பெனி, அவர் சொல்றாரு ரெடிகுலஸ், பைத்தியக்காரத்தனமா இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்காரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. இன்னொரு சீனியர் பேங்க், அவர் என் பேர் சொல்லாதீங்க, அந்த இதில் படித்தேன் நான், அதனால சொல்கிறேன் நான். அதில் வந்து அவர் எக்கனாமிக் டைம்ஸில் தான் அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இருக்கிறதுல வந்து என்னன்னா உங்களுக்கு ஹிண்டன்பர்கு, அதானி, சொரோஸ் எல்லாம் வந்து இந்தியன் பங்குச்சந்தை இது எல்லாத்தையும் ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணி யாரோ என்ன சொரோஸ் தான் அவங்களுக்கு வந்து இந்தியா வளர்ச்சி அடைறது பிடிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி என் பேரை போடாதீங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. இது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சதுதான். அவர் வந்து ஃபைனான்ஸ் லைனில் பெரிய லெவலில் இருக்கிறவர் தான் அவர், அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாம் பார்க்கும்போது என்னன்னா ஸ்டேட் பேங்க்லேயும் பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேயும் போய் அவங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கணும் இல்லையா, அதை போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த பாரு தவறு நடந்திருக்கு, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறது. ஏன்னா ஸ்டாஃப் பண்ணியிருக்காங்க, எம்ப்ளாயீஸ் பண்ணியிருக்காங்க, இது யாரும் பெருசாக மேலே சேர்மன் பண்ணலை, இல்லை எது எடுத்தாலும் உடனே பாஜக அரசு இல்லை மோடி அப்படின்வாங்க, அந்த மாதிரி கிடையாது. எம்ப்ளாயீஸ் பண்ணியிருக்காங்க, அதை கண்டுபிடிக்கிறது. இந்த கேஸ் வந்து இப்போ கோர்ட்டில் இருக்கு. இதை பத்தி விரிவான தகவல் எதையும் நாங்கள் இப்போ தர முடியாது, கோர்ட் ஆர்டர், அது பேசக்கூடாது, சப்ஜுடிஸ்னு அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. இது பத்தி டெஃபினட்டா இன்னொரு ஒரு 1 or 2 டேஸ்லேயே நீங்க பாருங்க, ஏதாவது கண்டிப்பா வரும். அதனால அடுத்த டெஃபினட்டா இதுக்கு ரிபட்டலோ இல்லை வேற ஏதாவது பேச்சு, ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு karnataka அரசுலேருந்து வரலாம், மத்திய அரசுலேருந்து வரலாம். ஏதாவது வந்து எந்த மாதிரி ஃப்ராடு ஏதாவது வெளியில வந்ததுன்னா உடனே யார் யாரெல்லாம் அதை மாட்டிட்டு இருக்காங்களோ கண்டிப்பா இந்த ஸ்டேட்மெண்ட்டை பேக் அடிச்சு வாங்கிடுவாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Karnataka அரசு state bank of India மற்றும் பஞ்சாப் நேஷனல் பேங்க்கினுடைய விவகாரத்தில் லேட்டஸ்டாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. அந்த பேங்க் ரெண்டு பேங்க்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் விரைவாக இதில் வந்து ஒரு முடிவு எடுப்போம், ஆக்ஷன் எடுத்து செய்வோம் அப்படின்னு சொன்னதுனால சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா என்ன சொல்லியிருக்காருன்னா, 15 நாளைக்கு இந்த அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்றதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன், 15 நாளைக்கு போஸ்ட்போன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. Karnataka சீஃப் மினிஸ்டர் மேல முத்தா MUDA அப்படின்னு ஒரு ஊழல் வழக்கு இருந்தது. அதாவது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அதுல வந்து லேண்ட் ஸ்கேம், அதை பத்தின ஊழல் குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து இப்ப அந்த ஊழல் குற்றச்சாட்டை கையில எடுத்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து யார் அதை போட்டிருக்காங்கன்னா, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பிரதீப் குமார்னு ஒருத்தர், டிஜே அப்ரஹாம்னு ஒருத்தர், அப்புறம் ஸ்னேகமாயி கிருஷ்ணா அப்படிங்கிறவர். இவங்க 3 பேரும் அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி இந்த ஊழல் இருக்கு நடந்திருக்கு, அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்ப ஒரு நியூஸா வந்திருக்கு.
உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.